அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய RSS அமைப்பிலே ஒரு தேசபக்தி பாடல். ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த பாடலை ராமகோபால்ஜி பாடுவாரு, நாங்கெல்லாம் திருப்பி பாடுவோம். நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று. அதாவது வீரவங்கம் என்று சொன்னால் அந்த காலத்துல வங்காள மாநிலம் ஒரே மாநிலம். அந்த வங்காள மாநிலத்தில் விவேகானந்தர் பிறந்தார், அரவிந்தர் பிறந்தார், வந்தே மாதரம் என்று முழக்கமிட்ட ரிஷி பங்கிம் சந்திரர் பிறந்தார், குருதேவர் ராமகிருஷ்ணர் அவதரித்தார். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்திய பக்தி பிரபுபாதா பிறந்தார். கங்கையின் முகத்துவாரமாக இருக்கக்கூடிய அந்த வங்காள மாநிலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்கள் முஸ்லிம்கள் ஆட்சி காலத்திலே மிரட்டி மதம் மாற்றப்பட்டார்கள். வங்க மாநிலத்திலே நவாபுகளின் ஆட்சி வந்தது. ஒன்றுபட்ட வங்காள மாநிலத்தை ஆங்கிலேயர் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட பொழுது 1905ஆம் வருடம் இந்து வங்காளம், முஸ்லிம் வங்காளம், அதாவது இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கல்கத்தா தலைமை, அது வந்து மேற்கு வங்கம். 52 சக்தி பீடங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய தாக்கேஸ்வரி, அந்த தாக்கா என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தை தலைமையாக கொண்ட கிழக்கு வங்கம். ஏன்னா கிழக்கு வங்கத்தில் முஸ்லீம் அதிகமாயிட்டாங்க. மத அடிப்படையிலே இந்த நாடு கொண்டாடப்பட்டது வங்காள மாநிலம். அதை எதிர்த்து சென்னை கடற்கரையிலே திலகர் கட்டத்திலே பிபின் சந்திர பால் என்று சொல்லக்கூடிய சுதந்திர போராட்ட வீரரை வங்காளத்திலே இருந்து அழைத்து வந்து மகாகவி பாரதியார் வங்க பிரிவினை எதிர்த்து கூட்டங்களை நடத்தினார். தாதாபாய் நவரோஜி, தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள். கங்கை கரையிலே முஸ்லிம்களையும் இந்துக்களையும் ஒன்றாக வந்து ரக்ஷாபந்தன் ராக்கி கயிறு அணிந்து ரவீந்திரநாத் தாகூர் நாங்கள் எல்லாம் சகோதரர்கள், எங்களை பிரிக்காதீர்கள் என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார். பிரிட்டிஷ்காரன் மறுபடியும் வங்காளத்தை ஒன்னாக்கி கொடுத்துட்டான், நீங்க எப்படி அடிச்சு சாகுங்கிறாங்க. ஆனா முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக எப்படி உக்கடத்திலே, ஆத்துப்பாலத்திலே, செல்வபுரத்திலே, குடியமுத்தூரிலே முஸ்லீம்கள் அதிகமாக அதிகமாக இன்னைக்கு அந்த உக்கடத்துல நம்ம வாழ முடியுமா? மஜீத் காலனி பேர் வாஞ்சி நகர், அங்க கோயில்ல விசேஷம் நடத்தணும்னா ஜமாத் கிட்ட கேளுங்க. இதே நிலை வங்காளத்திலே தோன்றியது. எல்லா மதமும் ஒண்ணுன்னு சொன்னவன் எங்களுக்கு தெய்வங்கள்ல வேறுபாடு இல்ல, இந்து முஸ்லீம் நல்லிணக்கம் பேசுறது. அவனைத்தான் முதல்ல அடிச்சான், அவனைத்தான் முதல்ல அடிச்சான். 1947 துவக்கத்திலேயே முகமது அலி ஜின்னா நேரடி நடவடிக்கை என்று அறிவித்தார். எங்களுக்கு தனி பாகிஸ்தான், பாகிஸ்தான் கோரி பஞ்சாப் முஸ்லிம்களை விட, தமிழ்நாட்டு முஸ்லிம்களை விட இந்த வங்காளத்தில் இருக்கக்கூடிய, கிழக்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் பாகிஸ்தான் கேட்டார்கள். நாங்கள் இந்துக்களோடு வாழ முடியாது. தனி பாகிஸ்தான் கேட்டு கலவரத்தை நடத்தினார்கள். நவகாளி திப்பரா 5000 பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். காந்தி பாத யாத்திரை போனார் நவகாளி. ஆனாலும் அவர்கள் பாகிஸ்தானோடு இணைந்தார்கள். கிழக்கு பாகிஸ்தான் வச்சிருந்தான். அந்த பாகிஸ்தானிலே வங்க மொழி பேசக்கூடிய முஸ்லிம்களை அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நசுக்கியது, ராணுவத்தை வச்சு ஒடுக்கியது. ஆகவே 30 ஆண்டு காலம் பாகிஸ்தான் ராணுவ கொடுமை. இப்ப இருக்கிற ஷேக் ஹசீனாவோட அப்பா முஜிபுர் ரஹ்மான், அந்த காலத்துல எங்க கருணாநிதி என்ன சொல்லுவாங்க, தென்னாட்டு முஜிபுர் ரஹ்மான் பாங்க. யார? நம்மால தென்னாட்டு முஜிபுர் ரஹ்மான் யாருன்னா நம்மால் கருணாநிதி. அந்த மாதிரி முஜிபுர் ரஹ்மான் அங்க ஒரு பெரிய போராட்டம் பண்ணார். முக்தி வாகினின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இந்திரா காந்தி அம்மையார் அந்த முக்தி வாகினிக்கு இந்திய ராணுவத்தை துணையாக அனுப்பி பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து வங்கதேச முஸ்லிம்களை, வங்கதேச இந்துக்களை பாதுகாப்பதற்காக இந்திய ராணுவத்தை அனுப்பி நாம ஒரு நாட்டையே உருவாக்கி கொடுத்தோம், வங்கதேசம் என்கிற புதிய நாட்டை. அந்த முஜிபுர் ரஹ்மான் அதிபரானார், வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். 3 வருஷம் தான், 3 வருஷம் முஜிபுர் ரஹ்மான் வீட்டுக்குள்ள பூந்து ராணுவம் சுட்டு போட்டான். முஜிபுர் ரஹ்மானுக்கு தூரம் சொந்தக்காரனா போதும், சுட்டு போடுவான். 18 பேர்த்த சுட்டான். சுட்டுட்டு ஜெனரல் ஜியாவுர் ரஹ்மான் பாகிஸ்தான் ஆதரவாளர் அதிபர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் எர்ஷத் அதிபரானா. அதுக்கப்புறம் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பிச்சைக்கார நாடு, கடங்கார நாடு, குப்பத்தொட்டி நாடுன்னா வங்கதேசம் தான். அவ்வளவு அதிகமாக குழந்தைகளை பெற்று வங்கதேசத்தினுடைய மக்கள் தொகை அந்த சோறு இல்லைன்னு இந்தியாவுக்குள்ள ஊடுருவினா. இப்போ தெரியும் வங்கதேச ஊடுருவல்காரர்கள் அவங்களுக்கு பூரா கம்யூனிஸ்ட்காரன் தான் ஆதரவு. இந்த கம்யூனிஸ்ட்காரனை சாதாரணமான ஆளா நினைக்காதீங்க. இந்துக்களை இந்தியாவை காட்டி கொடுக்கறதுக்கு எல்லா துரோகமும் பண்ணுவான். அவனுக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தது இவன் தான், அவனை தேர்தல் நிக்க வச்சது இவன் தான். அதுக்கப்புறம் அதே வேலையை இப்ப மம்தா பானர்ஜி செய்யறான், நரேந்திர மோடியை தோற்கடிக்கணும் இருக்காங்க. அந்த வங்காளத்துல 26% இருந்த இந்துக்கள் இன்னைக்கு வெறும் 7% தான். ஒண்ணு கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும், அல்லது மதமாற்றப்பட்டிருக்க வேண்டும், அல்லது துரத்தி அடிக்கப்பட்டிருக்க வேண்டும். 30 ஆண்டுகள்ல 7% ஆயிட்டான். இன்னைக்கு அங்க பாதுகாப்பு கிடையாது. அதுக்கப்புறம் தேர்தல் நடந்து அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க ஜியாவுர் ரகுமான், முஜிபுர் ரஹ்மானுடைய மகள். இவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுல இருந்ததுனால அந்த காலத்துல தப்பிச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல இந்திரா காந்தி தான் கொண்டு வந்து டெல்லியில அடக்கலம் கொடுத்தாங்க. இன்னைக்கு சோனியா காந்தி வீட்டுக்கு தான் போனாங்க நேரா.
நம்முடைய அங்க இருக்கிற இந்துக்களை யார் காப்பாத்துறது? இந்துக்களுக்கு புத்தி இல்ல. ஜனத்தொகை குறைஞ்சா, இந்துக்கள் சிறுபான்மை ஆயிட்டா எப்படி வாழ முடியும்? பஞ்சாப்ல இதே மாதிரிதான் இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சது, பஞ்சாப் பாகிஸ்தான் ஆயிருச்சு. சிந்துல இப்படிதான் இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சது, சிந்து பாகிஸ்தான் ஆயிருச்சு. இலங்கையில இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சது, இலங்கை புத்த மத நாடு ஆயிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில இந்துக்கள் குறைஞ்சிட்டான், தமிழ்நாட்டுல மேலப்பாளையத்துல இந்துக்கள் குறைஞ்சிட்டான், தமிழ்நாட்டுல ஆம்பூர் வாணியம்பாடியில இந்துக்கள் குறைஞ்சிட்டான்.